வணக்கம். மீண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டி தற்பொழுது சசிகலா வீட்டிற்கு அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் சென்றுள்ளார்கள். கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியுள்ளது. கிட்டத்தட்ட 7 இடங்களில் டெபாசிட் இழப்பு, 14 தொகுதிகளில் அதிமுக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அப்பொழுது நடைபெற்ற இடைத்தேர்தல் விளாங்கோடு இடைத்தேர்தலிலும் 4வது இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம்? அதிமுகவின் தலைமை சரியில்லாததுதான் காரணமா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்பட்டன. கிட்டத்தட்ட சசிகலா அவர்கள் ஜூன் 20ஆம் தேதியன்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாகவும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டி இந்த பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் ஏற்கனவே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். மேலும் ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும் கூறுகையில் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை என்றால் 2 கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக வெறும் 88 லட்சம் தொண்டர்கள் மட்டும்தான் இவர்களுக்கு வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்கவில்லை. அதன் காரணமாகத்தான் 10 தேர்தல்களில் தொடர்ச்சியான காரணம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக டிடிவி தினகரன் அவர்கள் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் சசிகலா வீட்டிற்கு சென்ற அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனையும் நடத்தியுள்ளார்கள். இதில் சில முக்கியமான முடிவுகளையும் சசிகலா அவர்கள் எடுத்திருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக இதற்கு முன்பாக வேட்பாளராக நின்றவர் மீண்டும் நின்றால் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவார். எப்படி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதே வேட்பாளரை நிறுத்தியதன் காரணமாக தோற்கடிக்கப்பட்டாரோ அதேபோல்தான் இந்த முறையும் தோற்கடிக்கப்படுவார். ஆகையால் அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை, மக்களில் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கேற்ப சசிகலா அவர்கள் ஆலோசனையும் நடத்தியிருக்கிறார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதிமுகவின் தலைமை மாற்ற வேண்டும். அவர் ஆட்சி அதிகாரங்கள் கையில் இருக்கிறது என்பதற்கேற்ப அதிமுகவை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சி செய்கிறார். இனி ஒருபோதும் அது நடக்காது. ஒற்றுமையாக இருந்து எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சசிகலா அவர்கள் மாவட்ட செயலாளர்களிடம் கூறியுள்ளார். இதனால் அதிமுகவில் மீண்டும் பரபரப்பு நிகழுமா அல்லது மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் சசிகலா அவர்களையும் மீண்டும் அதிமுகவில் இதன் மூலமாக இணைக்கப்படுவார்களா? எடப்பாடி பழனிசாமியின் இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.